ஒரு பழைய கிராமத்தில் பல ஆண்டுகளாக யாரும் செல்லாத ஒரு பாழடைந்த பங்களா இருந்தது. அங்கே இரவு நேரத்தில் யாராவது அருகே சென்றாலே குழந்தை சிரிப்பு கேட்டது. கிராமத்தார் யாரும் அங்கு போகத் துணிந்ததில்லை. ஒரு நாள் நகரத்திலிருந்து வந்த இளம் யூடியூபர் இது எல்லாம் பொய்யா உண்மையா என்று ஆராய்ச்சி செய்ய அந்த பங்களாவில் கேமராவுடன் நுழைந்தான். வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தவுடன் கதவுகள் தானாக மூடப்பட்டு பூட்டிக் கொண்டன. சுவர்களில் பழைய இரத்தக்கரைகள் தெரிந்தன. பழைய கண்ணாடியில் அவன் முகம் தெரியாமல் அந்நியமான உருவம் தெரிந்தது. அவன் கேமராவில் ரெக்கார்ட் செய்யத் தொடங்கினான். சில நிமிடங்களில் பின்புறத்தில் வெள்ளை உடை அணிந்த பெண் ஒருவர் மெதுவாக நடந்து செல்வது போல காட்சியளித்தது. அவன் திரும்பிப் பார்த்தான். ஆனால் யாரும் இல்லை. திடீரென கேமராவில் அந்த பெண்ணின் முகம் நெருக்கமாக வந்தது. காற்று புயலாய் வீசியது. கிராமத்தார் மறுநாள் காலை அந்த பங்களாவுக்கு சென்று பார்த்தபோது கேமரா மட்டும் கிடைத்தது. வீடியோவில் கடைசியாக கேட்ட குரல், இப்போ நீங்களும் இங்கேதான் இருக்கணும்.